வணக்கம். இன்றைக்கு குப்பை கீரையின் அற்புதமான நன்மைகளை பற்றி பார்க்கலாம். பொதுவாக தினமும் ஒரு கீரையை உணவில் சேர்த்துக்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. அந்த வகையில் நமது வீட்டிற்கு அருகிலேயே எளிதில் கிடைக்கக்கூடிய அதிக ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் நிறைந்த கீரை குப்பைக்கீரை. இது தண்டுக்கீரை வகையை சார்ந்தது. இக்கீரையில் vitamin A, vitamin B complex, vitamin C, புரதம், கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், செம்புச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. குப்பைக்கீரையை கடையலாக செய்தோ அல்லது ஜீரகம், மிளகு, பூண்டு சேர்த்து சூப் வடிவிலோ அடிக்கடி எடுத்துக்கொள்வதன் மூலம் பல்வேறு நோய்களை குறைக்க முடியும். இந்த குப்பைக்கீரையின் முக்கியமான பனிரெண்டு நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒன்று, குப்பைக்கீரையில் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது. இக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் எலும்புகளின் அடர்த்தி அதிகரிக்கும். இக்கீரையை முடக்கத்தான் கீரையுடன் சேர்த்து சூப்பாக செய்து அருந்தி வந்தால் மூட்டு வலி, கைகால் வலி போன்றவை நீங்கும், எலும்பு மண்டலத்தை பலப்படுத்தும். இரண்டு, நரம்புகளுக்கு வலுவூட்டக்கூடிய மூலிகை குப்பைக்கீரை. இதில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நிறைந்துள்ளதால் இக்கீரையை உணவில் சேர்த்து வரும் பொழுது நரம்புகளின் ஆரோக்கியம் அதிகரிக்கும், கைகால் நடுக்கம் குறையும், நரம்பு தளர்ச்சி ஏற்படுவதை தடுக்கும். மூன்று, இக்கீரையை உணவில் சேர்த்து வரும் பொழுது நன்கு பசியை தூண்டும், செரிமான கோளாறுகளை குணப்படுத்தும். இதில் உள்ள அதிக அளவு நார்ச்சத்து குடல் பகுதியில் உள்ள கழிவுகளை வெளியேற்றச் செய்து மலச்சிக்கலை குணப்படுத்தும், அல்சர் தொடர்பான பிரச்சனைகளை குறைக்க உதவும். நான்கு, குப்பைக்கீரையில் இரத்தத்தை அதிகப்படுத்தும் இரும்புச்சத்து, செம்புச்சத்து, விட்டமின் பி, விட்டமின் சி போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளதால் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்து இரத்த உற்பத்தியை மேம்படுத்தும், இரத்த சோகையை குறைத்து உடற்சோர்வை போக்கும். ஐந்து, குப்பைக்கீரையை தொடர்ந்து உணவில் சேர்த்துக்கொள்ளும் பொழுது இதில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளின் அளவை குறைக்க உதவுகிறது. இதில் நிறைந்துள்ள பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் இரத்த அழுத்தத்தை சீராக பராமரிக்க உதவுகிறது. இதய நோய்கள் வருவதை தடுக்கிறது. ஆறு, இக்கீரை சிறுநீரை பெருக்கும் தன்மை கொண்டது. சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் இருக்கும் பொழுது இக்கீரையை ஜீரகம் சேர்த்து கஷாயமாக எடுத்துக்கொண்டு வந்தால் சிறுநீரை பெருக்கச் செய்து இப்பிரச்சனைகளை குணப்படுத்தும். ஏழு, இரத்தத்தை சுத்திகரிக்கும் தன்மை குப்பைக்கீரையில் நிறைந்துள்ளன. இதை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் இரத்தத்தை சுத்தப்படுத்தி தோல் தொடர்பான நோய்களை குறைக்க உதவுகிறது. எட்டு, குப்பைக்கீரையில் விட்டமின் ஏ நிறைந்துள்ளது. இதை உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் கண் சூடு குறையும், கண் பார்வையை அதிகரிக்கும், கண் நரம்புகளை வலுப்படுத்தி கண் தொடர்பான நோய்களை குறைக்க உதவும்.
ஒன்பது. உடலில் உள்ள வீக்கம், புண்கள், காயங்கள் போன்றவற்றின் மீது குப்பை கீரையுடன் மஞ்சள் சேர்த்து அரைத்து பூசி வந்தால் குணமாகும். பத்து. குப்பை கீரை குளிர்ச்சித்தன்மை கொண்டது. அதிக உடற்சூடு மற்றும் வெயில் காலங்களில் ஏற்படும் அம்மை, கொப்பளங்கள் போன்றவற்றை தடுப்பதற்கு இக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வது நல்லது. பதினொன்று. குப்பை கீரையில் நுண்ணூட்டச்சத்துக்கள் அதிக அளவு உள்ளன. இதை தொடர்ந்து உணவில் சேர்த்து கொள்ளும் பொழுது உடல் உள் உறுப்புகளை பலப்படுத்தும், நாள்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் மெலிந்த உடலை தேற்றக்கூடிய தன்மை கொண்டது. பனிரெண்டு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை இக்கீரையில் அதிக அளவு உள்ளன. இதில் நிறைந்துள்ள விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அடிக்கடி ஏற்படும் நோய் தொற்றுக்களை தடுத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துகிறது. இவ்வாறு கொலஸ்ட்ரால், செரிமான கோளாறு, மலச்சிக்கல், அல்சர், எலும்பு மற்றும் நரம்பு பலவீனம், சிறுநீர் கடுப்பு, உடற்சூடு, உயர் இரத்த அழுத்தம், இதய நோய் போன்ற எண்ணற்ற நோய்களை தடுத்து ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கக்கூடியது குப்பைக்கீரை. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.